Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் ஒன்பதாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். கதவை திறந்த சங்கரி அதிர்ச்சியாக வெளியே பார்த்தபடி இருக்க, வெளியே சென்ற மனைவியை தேடி ஜெகநாதன் வந்தார். வந்து பார்த்தவரும் அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இவர்களது அதிர்ச்சிக்கு காரணம் வந்திருப்பது வருண். இந்த நேரம் தந்தை வீட்டில் இருப்பது ஆச்சரியமாக இருந்தது. அதே நேரம் வீட்டில் ஏதோ விசேஷம் நடந்து இருப்பது புரிய தனக்கு தெரியப்படுத்தாதது உறுத்தலாக இருந்தது. அதை யோசித்தபடியே உள்ளே வந்தவன் வீட்டை சுற்றி கண்களை சுழல விட்டான். அவன் தேடிய நபர் வீட்டில் இல்லை என்பது புரிய தனது அறையினுள் சென்று விட்டான். அவன் எதுவும் கேட்காமல் தனது அறைக்கு சென்றது அவர்களுக்கு நிம்மதியாக இருந்தது. இப்போது வருண் மதுவை பற்றி கேட்பானே, வருணுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் இருக்க செந்தூரியும் தருணும் வீடு வந்து சேர்ந்தனர். தாய் தந்தை இருவரும் பதற்றமாக இருப்பதை பார்த்து என்ன பிரச்சனை என விசாரித்தனர். அவர்கள் வருண் வீட்டுக்கு வந்திருப்பதை கூறி என்ன செய்வதென்று கேட்டதும் அதற்கு செந்தூரி சிறிதும் அலட்டிக் கொள்ளாது, அவள் யாருடனோ ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லுங்க. அவன் நம்பாம திரும்ப திரும்ப கேட்பான், உண்மைய சொல்ல வேண்டாம். நீங்க உண்மைய சொன்னா இவன் அங்க போய் கூட பிரச்சனை பண்ணுவான் என தாய் தந்தையை எச்சரிக்கை செய்தாள். அவர்களும் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். அக்ரிமெண்டை படித்து பார்த்து அதிர்ந்து நிமிர்ந்து பார்த்தவளை பார்த்த விதுரன், அதுதான் நீ படிக்காமல் கையெழுத்திட்ட ஃபைல், ஆனால் அது உண்மையானது இல்லை. இந்த வீட்டில் இருக்கிற யாரோ மாற்றி இருக்கின்றனர். உனது கையில் உள்ள மற்ற ஃபைல் தான் உண்மையான அக்ரிமெண்ட், அதையும் படி என்று கூற அதை வாசிக்க ஆரம்பித்தாள். அதில் ஒன்று, இது இரண்டு வருடங்களுக்கு ஒப்பந்தமாக செய்யப்படும் திருமணம். இரண்டு வருட முடிவில் விவாகரத்து வழங்கப்படும். இரண்டு, விபத்தில் அடிபட்டதால் திருமணம் செய்து ஒரு பெண்ணின் வாழ்வை கேள்விக்குறி ஆக்க விரும்பாத நிலையில் வாரிசாக குழந்தை ஒன்று வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமணம். மூன்று, அதனால் செயற்கை முறை கருத்தரித்தல் மூலம் குழந்தை பெற்று ஆறு மாதங்கள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான சகல வசதிகளும் வீட்டிலேயே செய்து தரப்படும். நான்கு, குழந்தை பிறந்த பின் குழந்தையை உரிமை கோரக்கூடாது. ஐந்து, இதை பற்றி வெளியில் கூறக்கூடாது என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை வாசித்து முடித்தவளுக்கு அதை விட இது எவ்வளவு வித்தியாசமாக இருக்கு, அதில் என்னை ஒரு அடிமை போல நடக்கும்படி சொல்லி இருக்கு.
ஆனா வீட்டில் அதை எல்லாம் மறைச்சு எனக்கே தெரியாமல் கையெழுத்து போட வைத்து என்னை இப்படி ஒரு கோடிக்கு விற்று விட்டனரே என விரக்தியாக நினைத்து பார்த்தவள் இதற்கு விதுரனிடம் என்ன கூற வேண்டும் என தெரியாமல் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இதுவரை அவளது முகத்தில் தோன்றிய பாவனைகளை பார்த்து கொண்டு இருந்த விதுரன், இதை பற்றி நான் உன்னுடன் பிறகு பேசிக்கிறேன், இப்ப சாப்பிட்டு விட்டு உனக்குரிய அறைக்கு சென்று கொஞ்சம் ஓய்வெடு என மதுவிடம் கூறிவிட்டு, சாந்தி அக்கா அவளுக்கு சாப்பாடு கொடுத்து அவளது அறைக்கு அழைத்து செல்லுங்கள் என அங்கிருக்கும் வேலைக்கார பெண்ணிடம் கூறினார். அந்த பெண்ணும் மதுவை பார்த்து வாங்கம்மா என கூற அவள் மற்றவர்களை பார்த்து தயங்கி நிற்க, நான் உன்னை போய் சாப்பிட சொன்னேன், இப்ப போறியா இல்லையா என கோபத்தில் குரலை உயர்த்தி மதுவை பார்த்து விதுரன் கேட்க, இல்ல இல்ல போறம் போற என அவனது கோபத்தில் திக்கி திணறி பயந்தவாறு கூறிவிட்டு சாந்தி அக்கா அருகில் சென்று நின்றார். கலைவாணி ஏதோ சொல்ல வாயை திறக்க விதுரனின் ஏய் என்ற சத்தத்தில் அவளது வாய் தன்னால் மூடிக்கொண்டது. அங்கே இருந்தவர்களை ஒரு பார்வை பார்த்தவன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டு விட்டு ஹாலுக்கு வாங்க, நான் பேசணும் என அந்த எல்லாரும் என்ற வார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து சொல்ல அனைவரதும் தலையும் சரி என அசைந்தது. அதை பார்த்துவிட்டு மது பக்கம் திரும்ப இங்கு நடந்தவற்றை அதிலும் விதுரனின் கோபத்தை பயத்துடன் பார்த்தவாறு நின்றவள் அவன் தன்னை நோக்கி திரும்பவும் அவசரமாக தனக்கு வழங்கப்பட்ட உணவை வாயினுள் எடுத்து வைத்தவளுக்கு புரை ஏறியது. அதை பார்த்த மித்திரன் பதறி, மதுமா பாத்துடா என்றவாறு அவளின் தலையை மெதுவாக தட்டிவிட்டவாறு அவளுக்கு குடிக்க தண்ணீர் எடுத்து கொடுப்பதை மற்றவர்களுடன் சேர்ந்து மதுவும் வாயை பிளந்து பார்த்தாள். என்னடா எல்லாரும் அமைதியாயிட்டீங்க என குழப்பமாக மித்திரன் நிமிர்ந்து பார்த்தவன் அப்போதுதான் அனைவரும் தன்னையே பார்ப்பதை உணர்ந்து சிறிது சங்கடமாக எதற்கு என யோசித்த போது தான் தான் மதுவிடம் நடந்து கொண்ட முறை மூளையில் உரைக்க அசடு வழிய சிரித்தபடி, அது தங்கச்சிமாக்கு பொறையேறிச்சா, அதுதான் you continue என கூறிவிட்டு மற்ற பக்கம் திரும்ப அங்கு இவனை கொலைவெறியில் முறைத்து பார்த்தபடி ஸ்ரீ நின்றாள். அவள் ஏன் தன்னை இப்படி முறைக்கிறாள் என யோசனையாக அவளை பார்த்து, ஏன் ஸ்ரீ இப்படி பாசமா என்ன பார்க்கிறாய் என்று கேட்க, அதற்கு அவளோ, இத்தனை வருடமா எங்களோடு பழகிறா, ஆனா அண்ணாவை தவிர வேற ஒருவரோடும் அவ்வளவாக பழக ஏன் பேசக்கூட மாட்டாய். அண்ணா அண்ணா என்றுதான் நான் உங்க கூட பேச வந்தேன். அப்ப கூட ரெண்டு வார்த்தை பேசி ஏதாவது சாக்கு சொல்லி ஓடி போயிடுவாய். ஆனா இந்த பொண்ண இன்றைக்கு தான் பார்த்திருக்கீங்க. அப்படி இருந்தும் எப்படி உங்களால இவ்ளோ ஈஸியா அவளை தங்கச்சிமா என்று சொல்லிக்கொண்டு அவளுக்காக எங்க கிட்ட அசடு வழியறீங்க?
உங்களுக்கு அவளை முதல்ல தெரியுமா? நீங்க எப்படி என்ன விட்டுட்டு இப்ப வந்து அவளோட க்ளோஸ் ஆகலாம் என்று பொரிந்து தள்ளினாள். அவளது கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்றே அவனுக்கு தெரியவில்லை. அவனுக்கு இயல்பாய் அவள் மீது உரிமை எடுக்க தோன்றியது. ஆனால் ஸ்ரீ மீது பாசம் இருந்தாலும் அவனால் அதை வெளிப்படையாக காட்ட ஆரம்பத்தில் தயக்கம் இருந்தது. பின்பு அதுவே பழக்கமாகிவிட்டது. உரிமையாக பழக முடியவில்லை. இதை எப்படி அவளிடம் சொல்ல முடியும் என்று அவன் யோசிக்க, கலைவாணியோ மது மீது இருந்த கோபத்தில், அது ஒரு பிச்சைக்காரி, இது ஒரு பிச்சைக்காரன், அப்ப ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர தயக்கமெல்லாம் வராது, எங்களோடு பழகதான் யோசிக்கணும், உனக்கு எதுக்கு இந்த பிச்சைக்காரன் மேல பாசம் என ஏளனமாக கேட்டாள். அவள் அங்கு விதுரன் இருப்பதை மறந்து பேசி முடிக்க, அங்கு அழகுக்காக வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த கலைநயமிக்க பித்தளை பூச்சாடி பறந்து சென்று டிவியை முத்தமிட்டு பெரும் சத்தத்துடன் டிவியை உடைத்து விட்டு கீழே உருண்டு கொண்டிருந்தது. அனைவரும் திரும்பி பார்க்க, அங்கு இரையை வேட்டையாட காத்திருக்கும் சிங்கம் போல கண்கள் சிவந்து முகம் கோபத்தில் சிவந்து இறுகி உக்கிரமாக அமர்ந்திருந்தான் விதுரன். அனைவரும் அதிர்ச்சியாக பார்க்க, மதுவோ பயத்தில் அரண்டு போய் நடுக்கத்துடன் விதுரனையே விழியகல இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.